வணக்கம். இது மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செயற்பாட்டு அரசியலுக்கு விடை கொடுத்த மைத்திரி. அடக்கு முறைகள் தொடர்ந்தால் மக்கள் மீண்டும் கிளர்ந்தெழுவர். ராஜபக்சகள் போல் அனுர தரப்பும் வீட்டுக்கு செல்ல நேரிடும் என்று ராஜித சேனாரத்தின பகிரங்க எச்சரிக்கை. இனவாதமற்ற அரசியல் பயணம் என்பிபி அரசுக்கு வாசு பாராட்டு. அரசியல் தீர்வு கிடைக்கும் வரை இடைக்கால நிர்வாக பொறிமுறை ஐநா செயலருக்கு மனு. புலிகளுக்காக சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டுள்ளதா? பொதுஜன பெரமுன சந்தேகம். நாட்டின் பொருளாதாரம் ஆபத்தான கட்டத்தில் உள்ளது. பேராயிரர் மல்கம் ரஞ்சித். புத்தரின் புனித சின்னங்கள் நாட்டுக்கு எடுத்து வரப்பட்டன. பட்டதாரிகளை ஆசிரியர் சேவைக்கு இணைப்பதற்கான அரசிதழ் வெளியீடு. யாழ்ப்பாணத்தில் நேற்று சுதந்திர நாள் பேரணி. தோல்வி அடைந்து வீட்டில் இருப்பதனால் இனவாதத்தை கையிலெடுத்த சுமந்திரன். வடக்கு கிழக்கில் இனவாதத்தை தவிர்க்க வேண்டுமென பிமல் ரத்நாயக்க அறிவுரை. சட்டமா அதிபர் பதவியை பெற்றுக்கொள்ள திலீப பீரிஸ் அரசாங்கத்துக்கு அழுத்தம். விரும்பினாலும் இல்லாவிட்டாலும் ரம்பின் உலகிலேயே வாழ்கின்றோம். முன்னாள் அரசு தலைவர் ரணில் விளக்கம். நீரிழிவு நோயின் தாக்கம் யாழ் குடாவில் அதிகரிப்பு. அபாய எச்சரிக்கை விடுக்கின்றனர் வைத்தியர்கள். சொற்களை விட செயலே முக்கியம். நம்பிக்கையை துரிதமாக கட்டியெழுப்பும் அனுர அரசு. சுதந்திர தின உரையில் வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு. சுதந்திர தினம் தமிழ் மக்களுக்கு ஒரு கரிநாளாகவே காணப்படும். நாடாளுமன்றத்தில் சாணக்கியன் விவரிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். அனுர அரசு தொடர்ந்தும் அடக்குமுறைகளை பிரயோகித்துக் கொண்டிருக்குமாயின் நாட்டில் மீண்டும் மக்கள் கிளர்ந்தெழுவார்கள். ராஜபக்ச அரசு போல் இந்த அரசும் வீட்டுக்கு செல்ல வேண்டி வரும். இவ்வாறு முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் நேற்று அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசு தரப்பினர் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கியே மக்களின் ஆணையை கோரியிருந்தது. அதன் பிரகாரம் அவர்களின் வாக்குறுதிக்கமையவே மக்கள் அவர்களுக்கு ஆணை வழங்கியிருக்கின்றார்கள். ஆனால் அரசு மக்களுக்கு வழங்கிய முக்கியமான வாக்குறுதிகளை மறந்து செயற்பட்டு வருகின்றது. இதனால் அரசு தொடர்பில் மக்களுக்கு இருந்து வந்த நல்ல எண்ணம் குறைவடைய ஆரம்பித்துள்ளது. இதனால் அரசு அந்த நிலைமையை மாற்றி அமைப்பதற்காக முன்னாள் ஆட்சியாளர்கள் மற்றும் அவர்களது உறவினர்களை விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்க ஆரம்பித்திருக்கிறது. ஊழல் மோசடியுடன் யாராவது சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்களை விசாரணைக்கு அழைப்பதற்கு நாங்கள் எதிர்ப்பில்லை. ஆனால் மக்கள் இதற்கு மாத்திரம் அரசுக்கு ஆணை வழங்கவில்லை. மக்கள் ஆணை வழங்கிய அனைத்து விடயங்களும் இன்று மறுபக்கத்துக்கு திரும்பியுள்ளன.
நாட்டின் பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவதாக இந்த அரசு தரப்பினர் தெரிவித்தார்கள். சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை மாற்றுவதாக தெரிவித்தார்கள். இவை எதுவும் இடம்பெறவில்லை. அதேபோன்று அரசின் சுயாதீனத்தன்மை, வெளிப்படத்தன்மை, நியமனங்கள் எதுவும் அவர்கள் தெரிவித்தது போல் செயற்படவில்லை. அதனால் அரசின் இயலாமையை மறைத்துக் கொள்வதற்கே தற்போது ஒரு சிலரை குற்ற புலனாய்வுக்கு அழைத்து வருகின்றார்கள். இந்த அரசிடம் தற்போது அடக்குமுறை மாத்திரமே எஞ்சியிருக்கின்றது. அரசு ஒன்று அடக்குமுறையை மேற்கொள்ள தீர்மானிப்பது என்பது அது அந்த அரசின் பலவீனமாகும். இந்த அரசும் தற்போது அதனையே கையில் எடுத்திருக்கின்றது. அதே நேரம் இன்று நாடு பூராகவும் அரச வைத்தியசாலைகளில் வைத்தியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது. வைத்தியர்களின் கோரிக்கைகளில் நியாயம் இருக்கின்றது. அதனால் அரசு அவர்களுடன் கலந்துரையாடி இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டுமென்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன செயற்பாட்டு அரசியலில் இருந்து ஒதுங்கியுள்ளார். இதனை அவர் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். தற்போது நான் எந்த ஒரு கட்சியிலும் அங்கம் வகிக்கவில்லை, அரசியல் நடவடிக்கையில் பங்கேற்கவும் இல்லை. எவரேனும் நாட்டுக்கு நன்மை செய்தால் அது தொடர்பான நிகழ்வுகளில் பங்கேற்று வருகின்றேன். இவ்வாறு ஊடகங்களிடம் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஊடாக அரசியல் பயணத்தை முன்னெடுத்தவர் மைத்திரிபால சிறிசேன. இவர் இரண்டாயிரத்தி பதினான்கில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக களமிறங்கி வெற்றி பெற்றவர். ஜனாதிபதியாக பதவி வகித்த பின்னரும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் போட்டியிட்டு மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். அரகலயவின் பின்னர் அரசியல் ரீதியிலும் மைத்திரி அனாதையாக்கப்பட்டுள்ளார். கடந்த பொதுத் தேர்தலில் அவரது மகன் போட்டியிட்டிருந்தாலும் வெற்றி பெறவில்லை. சுதந்திர தினம் என்பது வடக்கை பொறுத்தவரை கடந்த காலங்களில் ஒரு கரிநாளாக பார்க்கப்பட்ட போதிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தற்போதைய அரசு சொற்களை விட செயலே முக்கியம் என்ற அடிப்படையில் நம்பிக்கையை துரிதமாக கட்டியெழுப்பி வருகின்றது. இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். இலங்கையின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்வு நேற்று வடக்கு மாகாண சபையின் ஏற்பாட்டில் கைதடியில் அமைந்துள்ள வடக்கு மாகாண சபை கட்டட தொகுதியில் நடைபெற்றது. இதில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, வடக்கு மாகாணத்தில் பல தசாப்தங்களாக விடுவிக்கப்படாமல் இருந்த காணிகள் எவ்வித அரசியல் நிபந்தனைகளுமின்றி உரிமையாளர்களிடம் விடுவிக்கப்படுவது நல்லாட்சிக்கான சிறந்த சான்றாகும். அண்மையில் ஏற்பட்ட டித்வா சூறாவளி பேரனர்த்தத்தின் போது வடக்கு மாகாண சபைக்கு போதிய நிதியை மத்திய அரசு உடனடியாக விடுவித்திருந்தாலும் நாம் தனித்து விடப்படவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் எமது மாகாணத்துக்கு வந்த பல நல்ல அபிவிருத்தி திட்டங்களை அவை மத்திய அரசிடமிருந்து வருகின்றன என்பதற்காகவோ அல்லது அரசியல் காரணங்களுக்காகவோ நாம் எதிர்த்திருக்கின்றோம் அல்லது சந்தேக கண்கொண்டு பார்த்திருக்கின்றோம். எதிர்ப்பதுதான் அரசியல் என்ற ஒரு பழமைவாத அரசியல் கலாச்சாரம் இங்கு வேரூன்றி இருப்பதை நாம் மறுக்க முடியாது. ஆனால் இந்த மனப்பாங்கு எமது இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதிப்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அபிவிருத்தி திட்டங்கள் வருகின்ற பொழுது அவற்றை அரசியல் கண்ணாடி கொண்டு பார்க்காமல் இதனால் எமது மக்களுக்கு என்ன நன்மை, எமது இளைஞர்களுக்கு எவ்வளவு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்ற வளர்ச்சிக்கான கண்ணோட்டத்தில் பார்க்க பழகிக்கொள்ள வேண்டும். உலகம் வேகமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நாம் இன்னும் பழைய கோஷங்களை வைத்துக் கொண்டு வரும் வாய்ப்புகளை தட்டிக் கழித்தால் எமது அடுத்த சந்ததி தொழில் தேடி வெளிநாடுகளுக்கும் வெளி மாவட்டங்களுக்கும் செல்லும் நிலை மாறாது. எனவே மக்களின் நன்மை கருதி வரும் திட்டங்களை அரவணைத்து அவற்றை வெற்றி பெற செய்வதே விவேகமான அரசியலாகும். ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் தேவை. ஆனால் கண்மூடித்தனமான எதிர்ப்புகள் நமது வளர்ச்சியை நாமே தடுப்பதற்கு சமமாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பிரதி போலீஸ் மா அதிபர் அவர்களே மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற உயர் அதிகாரிகளே, பெரியோர்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்று இலங்கை திருநாடு தனது எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றது. வரலாற்றிலேயே முதன்முறையாக ஜனாதிபதி செயலகத்தின் விசேட பணிப்புரைக்கு அமைவாக இம்முறை சுதந்திர தின நிகழ்வானது மாகாண மட்டத்தில் எமது மாகாண சபையின் ஊடாக ஏற்பாடு செய்யப்பட்டு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. அதிகார பரவலாக்கத்தின் ஒரு முக்கிய சமிக்ஞையாகவும் மாகாணங்களின் முக்கியத்துவத்தை மத்திய அரசாங்கம் அங்கீகரித்துள்ளதன் அடையாளமாகவும் இந்த ஏற்பாட்டை நான் பார்க்கின்றேன். இந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் வடக்கு மாகாணத்தின் ஆளுநராக உங்கள் முன் உரையாற்றுவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்களே, சுதந்திரம் என்பது வெறுமனே ஒரு கொடியேற்ற நிகழ்வோ அல்லது ஒரு நாள் கொண்டாட்டமோ அல்ல. அது ஒரு தேசத்தின் ஆன்மா. அந்த தேசத்தில் வாழும் ஒவ்வொரு குடிமகனும் எவ்வித அச்சமுமின்றி சம உரிமையுடன், தன்மானத்துடன், பொருளாதார சுபிட்சத்துடன் வாழ்வதே உண்மையான சுதந்திரமாகும். கடந்த ஏழு தசாப்தங்களுக்கும் மேலாக, குறிப்பாக வடக்கு மாகாண தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இந்த சுதந்திர தினம் என்பது ஒரு கொண்டாட்ட நாளாக இருந்ததை விட நிறைவேறாத எதிர்பார்ப்புகளையும் தீர்க்கப்படாத பிரச்சினைகளையும் நினைவுகூரும் ஒரு நாளாகவே இருந்து வந்திருப்பதை நான் நன்கு அறிவேன். கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள், போரின் வடுக்கள் மற்றும் அரசியல் ரீதியான ஏமாற்றங்கள் காரணமாக இந்த நாளை ஒரு கரிநாளாக பார்க்கும் மனநிலை எம் மக்கள் மத்தியில் இயல்பாகவே இருந்து வந்திருக்கிறது என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் அன்பான மக்களே, காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. மாற்றத்துக்கான ஒரு புதிய சகாப்தத்தில் நாம் இப்போது இப்போது அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். அந்த மாற்றத்தின் மீது நம்பிக்கை வைக்குமாறு உங்களை நான் அன்புடன் அழைக்கின்றேன். மாண்புமிகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் தலைமையிலான தற்போதைய அரசாங்கம் சொற்களை விட செயலே முக்கியம் என்ற அடிப்படையில் பணித்து பயணித்துக் கொண்டிருக்கின்றது. பல தசாப்தங்களாக விடுவிக்கப்படாமல் இருந்த பொதுமக்களின் காணிகள் இன்று எவ்வித அரசியல் நிபந்தனைகளுமின்றி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட்டு வருகின்றன. இது ஒரு நல்லாட்சிக்கான ஆரம்பம். அரசாங்கத்தின் இந்த அக்கறையானது வெறும் அரசியல் நோக்கங்களுக்காக பேச்சுக்களுக்குள் முடங்கிவிடவில்லை. அண்மையில் நமது மாகாணத்தை புரட்டி போட்ட டித்வா சூறாவளி பேரனர்த்தத்தின் போது மத்திய அரசாங்கம் நமக்கு வழங்கிய ஒத்துழைப்பு இதற்கு சிறந்த சான்றாகும். பாதிக்கப்பட்ட எமது உட்கட்டமைப்பு வசதிகளை மீளமைக்கவும் மக்களின் வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்பவும் ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கா அவர்களின் அரசாங்கம் போதிய நிதியை எவ்வித தயக்கமுமின்றி வடக்கு மாகாண சபைக்கு விடுவித்துள்ளது. வடக்கு மாகாணத்தின் மீட்கப்பட்டுள்ள மீட்க மீள்கட்டுமான பணிக்கென வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியானது கடந்த காலங்களை விட பல மடங்கு அதிகமாகும். வடக்கின் வளர்ச்சி மீது மத்திய அரசாங்கம் கொண்டுள்ள இந்த விசேட கரிசனை நாம் தனித்து விடப்படவில்லை என்பதை உறுதிப்படுத்துகின்றது. இன்று தேசம் முழுவதும் ஒரு புதிய மறுமலர்ச்சி பாதையில் பயணிக்கின்றது. மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களின் வழிகாட்டலில் முன்னெடுக்கப்படும் தேசிய வேலை திட்டங்கள் வெறுமனே கொழும்புக்கு மட்டுப்படுத்தப்பட்டவை அல்ல, அவை வடக்கின் ஒவ்வொரு கிராமத்தையும் சென்றடைய வேண்டும். கிளீன் ஸ்ரீலங்கா எமது சூழலை தூய்மையாக வைப்பது மட்டுமல்ல, எமது நிர்வாக கட்டமைப்பையும் ஊழலற்றதாக தூய்மையாக மாற்றுவதே இதன் நோக்கம். வடக்கின் நகரங்கள் மற்றும் கிராமங்களை சுத்தமாகவும் பசுமையாகவும் மாற்றுவதில் நாம் முன்னோடிகளாக திகழ வேண்டும். டிஜிட்டல் மயமாக்கம் அரசு சேவைகள் மக்களை சென்றடைவதில் உள்ள தாமதங்களையும் இடையில் இடம்பெறும் ஊழல்களையும் ஒழிப்பதற்கு டிஜிட்டல் தொழில்நுட்பமே ஒரே வழியாகும். வடக்கு மாகாணம் கல்வியில் சிறந்த மாகாணம். எனவே இந்த டிஜிட்டல் புரட்சியில் நாம் முழுமையாக பங்காற்றி நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய வினைத்திறனான அரசு சேவையை எமது மக்களுக்கு வழங்க வேண்டும். வறுமை ஒழிப்பு. இலங்கையிலேயே வறுமை சுட்டி அதிகமாக உள்ள மாவட்டங்கள் எமது மாகாணத்தில் தான் உள்ளன என்ற கசப்பான உண்மையை நாம் ஏற்ற ஏற்கத்தான் வேண்டும். அரசாங்கம் முன்னெடுக்கும் வறுமை ஒழிப்பு திட்டங்களை சரியாக பயன்படுத்தி எமது மக்களை பொருளாதார ரீதியாக தலைநிமிரச் செய்ய வேண்டும். போதை ஒழிப்பு. எமது எதிர்கால சந்ததியினரான இளைஞர் சமுதாயத்தை போதை வஸ்து என்ற அரக்கனிடமிருந்து காக்க வேண்டிய பெரும் பொறுப்பு எமக்குள்ளது. ஜனாதிபதியின் போதை ஒழிப்பு திட்டத்திற்கு எமது பூரண ஒத்துழைப்பை வழங்கி போதையற்ற வடக்கு மாகாணத்தை நாம் உருவாக்க வேண்டும்.
இனவாதமற்ற பயணத்தை தேசிய மக்கள் சக்தி அரசு ஆரம்பித்திருப்பதே சிறப்பான ஆரம்பமாகும் என்று ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான வாசுதேவ நாணயக்கார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், இனவாதம் மற்றும் மதவாதத்துக்கு இடமில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். அவரின் அந்த எதிர்பார்ப்பு நிறைவேற வேண்டும். ஏனைய அரசுகளுடன் ஒப்பிடுகையில் இது மாறுபட்ட அரசாகும். பிரபு வர்க்கத்தினர் அல்லது சாதாரண மக்களே ஆட்சியில் உள்ளனர். எனவே ஏற்பட்ட மாற்றத்தை சிறந்த மாற்றமாக மாற்றுவதற்கு ஒன்றிணைவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சுதந்திர தின கொண்டாட்ட பேரணி நேற்று யாழ்ப்பாண பண்ணை பகுதியில் நடைபெற்றது. மூவின மக்களும் இணைந்ததாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த பேரணி பண்ணை சுற்றுவட்டத்தில் ஆரம்பமாகி யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தை அடைந்து யாழ்ப்பாணம் பொது நூலகம் முன்பாக நிறைவடைந்தது. ஐக்கிய இளைஞர் இயக்கத்தின் ஏற்பாட்டில் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினமான நேற்று இந்த பேரணி முன்னெடுக்கப்பட்டது. நடைபவனியாகவும் வாகன பேரணியாகவும் இந்த பேரணி நடைபெற்றது. பேரணியில் பங்கேற்றவர்கள் தேசிய கொடிகளை ஏந்தியிருந்தனர். இந்த பேரணியில் சகல மத தலைவர்களும் பங்கேற்றிருந்தனர்.
ரணிலின் அரசாங்கத்தில் பதில் பிரதமராக செயல்பட்ட சுமந்திரன் வடக்கு மற்றும் கிழக்கு மக்களுக்கு என்ன செய்தார்? தோல்வியடைந்து தற்போது வீட்டில் இருப்பதனால் இனவாதத்தை கையில் எடுத்துள்ளார். இனவாதத்தால் தமிழ் முஸ்லிம் மக்கள்தான் மிக மோசமாக பாதிக்கப்பட்டனர். ஆகவே இனவாதத்தை கையில் எடுக்காதீர்கள். வடக்கு மற்றும் கிழக்கில் தேசிய மக்கள் சக்திக்கு உள்ள செல்வாக்கை மலினப்படுத்தும் வகையில் அரசாங்கம் செயல்படவில்லை. அபிவிருத்தி திட்டங்களே மேற்கொள்ளப்படுகின்றன. அதற்கு இனவாதம் அளிக்காதீர்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் சட்டத்திருத்த ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, நாட்டை வங்குரோந்து நிலைக்கு தள்ளி அரசியலில் வங்குரோந்து நிலையடைந்தவர்கள் தற்போது ஏஐ செயலியுடன் தான் மக்கள் சந்திப்புகளை நடத்துகின்றார்கள். இனவாதத்தை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி செயல்படும் இரண்டு ஊடகங்கள் அவற்றுக்கு முன்னுரிமை வழங்குகின்றன. போலியான செய்திகளை மாத்திரமே வெளியிடுகின்றன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் கிவிலோயா திட்டத்தின் ஊடாக சிங்கள குடியேற்றத்தை அமைப்பதாக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இனவாதமற்ற வகையில்தான் நாங்கள் செயல்படுகின்றோம். ஜனாதிபதி வடக்கு கிழக்கு மற்றும் மலையக அபிவிருத்திக்கு முன்னுரிமை வழங்கியுள்ளார். வடக்கிலும் கிழக்கிலும் மலையகத்திலும் பிரதான தமிழ் மற்றும் முஸ்லிம் அரசியல் கட்சியாக தேசிய மக்கள் சக்தி தான் உள்ளது. ஆகவே வடக்கு மக்களின் அபிலாசைகளுக்கும் நம்பிக்கைக்கும் எதிராக நாங்கள் செயல்படப் போவதில்லை. வடக்குக்கான அபிவிருத்திகளை துரிதமாக ஆரம்பிப்போம். எதிர்வரும் மாதம் வடக்கு மாகாணத்தில் குடிநீர் திட்டத்தை ஆரம்பித்து வைப்போம். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தேர்தலில் தோல்வியடைந்து தற்போது வீட்டில் இருப்பதனால் இனவாதத்தை கையில் எடுத்துள்ளார். ரணிலின் அரசாங்கத்தில் சுமந்திரன் பதில் பிரதமராக செயல்பட்டார். அப்போது வடக்கு மற்றும் கிழக்கு மக்களுக்கு என்ன செய்தார்? ஒன்றுமில்லை. ஆனால் தற்போது இனவாதத்தை முன்னிலைப்படுத்திக் கொண்டு அபிவிருத்தி திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார். ஏதேனும் பிரச்சினை காணப்படுமாயின் வெளிப்படையாக பேசலாம். அதனை தவிர்த்து இனவாதத்தை கையில் எடுக்காதீர்கள். இந்த நாட்டில் இனவாதத்தால் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் தான் அதிகளவில் பாதிக்கப்பட்டார்கள். நாட்டு மக்கள் அனைவருக்கும் தான் அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்கின்றோம். இதற்கு இனவாதம் என்ற உருவத்தை வழங்காதீர்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டமாதிபர் திணைக்களத்தின் மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அரசாங்கத்துக்கு சார்பாக செயல்பட்டு சட்டமாதிபர் பதவியை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சித்து வருகின்றார். அவரது கடந்த கால நடவடிக்கை எங்களுக்கு தெரியும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சாமர ஜம்ப தசாநாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற இலங்கை தொலைத்தொடர்புகள் சட்டத்தின் கீழ் ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஜனாதிபதி செயலாளர்களில் சமன் ஏக்கநாயக்க கௌரவமான ஒரு செயலாளர் ஆவார். அவரது வழக்கு விசாரணையின் போது அவரை பார்த்து ஊழற்காரர், மோசடிக்காரர் என சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் குற்றம் சாட்டினார். வழக்கு விசாரணைகளின் போது அவ்வாறு யாரையும் குற்றம் சாட்ட சட்டமா அதிபர் திணைக்கள சொலிசிஸ்டர் ஒருவருக்கு முடியாது. அத்துடன் இன்னும் மூன்று மாதங்களில் மூன்று பேர் கொண்ட விசாரணை குழுவின் கீழ் இவர்களுக்கு எதிராக வழக்கு விசாரணை மேற்கொள்ளப்படும் என இவர் தெரிவித்துள்ளார். இதனை தெரிவிப்பதற்கு திலீப பீரிசுக்கு எப்படி முடியும்? பிரதம நீதியரசரே அதனை மேற்கொள்ள வேண்டும். அதனால் பிரதம நீதியரசர் சட்டமா அதிபரின் கடமைகளையும் இவர் கையில் எடுத்துக் கொண்டுள்ளார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இறுதி அரசியல் தீர்வு கிடைக்கும் வரை சர்வதேச மேற்பார்வையில் இடைக்கால நிர்வாக பொறிமுறையை உருவாக்க வேண்டும். இவ்வாறு வலியுறுத்தி ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளருக்கு மனு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் சுதந்திர நாள் தமிழர்களுக்கு கரிநாள் என்று தெரிவித்து கிளிநொச்சியிலும் மட்டக்களப்பிலும் நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தின் நிறைவில் ஐநா செயலாளர் நாயகம், உறுப்பு நாடுகளின் தூதுவர்கள் மற்றும் மனித உரிமைகள் ஆணையாளர் ஆகியோருக்கு அனுப்பப்பட்ட மனுவிலேயே இந்த விடயம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்ட முக்கிய அம்சங்கள் வருமாறு: ஈழத்தமிழர்களின் இன பிரச்சினைக்கு நிரந்தர அரசியல் தீர்வு எட்டப்படும் வரை வடக்கு கிழக்கு தாயகத்தில் அன்றாட விவகாரங்களை நிர்வகிக்க சர்வதேச மேற்பார்வையின் கீழ் இடைக்கால நிர்வாக பொறிமுறை ஒன்றை உருவாக்க வேண்டும். அத்துடன் தமிழர் தாயகம், தேசியம், தன்னாட்சி உரிமை ஆகியவற்றின் அடிப்படையில் எட்டப்படும் எந்தவோர் அரசியல் தீர்வும் சர்வதேசத்தினால் கண்காணிக்கப்படும் போது வாக்கெடுப்பு மூலம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். முள்ளிவாய்க்கால் சம்பவம் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரங்களுக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அல்லது சர்வதேச நீதிமன்றம் ஊடாக பரிகார நீதி வழங்கப்பட வேண்டும். பயங்கரவாத தடைச்சட்டம் மற்றும் நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் ஆகியவற்றை நீக்க வேண்டும். தொல்பொருள் வனவள திணைக்களம் மற்றும் மகாபலி அபிவிருத்தி என்ற போர்வையில் முன்னெடுக்கப்படும் நில அபகரிப்புகள் நிறுத்தப்பட வேண்டும். திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள், பௌத்தமயமாக்கல் செயற்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அனைத்து தமிழ் அரசியல் கைதிகளையும் நிபந்தனையின்றி விடுதலை செய்ய வேண்டும். ஊடகவியலாளர்கள், மாணவர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் மீதான கைதுகள் மற்றும் அச்சுறுத்தல்கள் நிறுத்தப்பட வேண்டும். தமிழ் மக்களின் நினைவேந்த நிகழ்வுகளுக்கு ஏற்படுத்தப்படும் தடைகள் நீக்கப்பட வேண்டும். தாயகத்தின் இயற்கை வளங்கள் சூறையாடப்படுவது தடுக்கப்பட வேண்டும். சர்வதேச மேற்பார்வையில் மனித புதைகுழிகள் அகலப்பட்டு நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு கோல்புருக் ஆணைக்குழுவின் பரிந்துரைக்கு முன்னதாக தமிழர்களும் சிங்களவர்களும் தனித்தனி ராச்சியங்களாகவே நிர்வகிக்கப்பட்டனர் என்ற வரலாற்று உண்மையை சிங்கள தேசம் ஏற்க வேண்டுமென்று அந்த மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் தேசியத்துக்காக கொண்டாடப்பட்டதா அல்லது விடுதலை புலிகள் தமிழ் புலம்பெயர் அமைப்புகளுக்காக கொண்டாடப்பட்டதா என்று சந்தேகம் காணப்படுகின்றது. இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சரத் வீரசேகர.
நேற்றைய தினம் கொழும்பில் அவர் நடத்திய செய்தியாளர் சந்திப்பிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாட்டின் ஒற்றையாட்சிக்கு எதிராகவே விடுதலை புலிகள் அமைப்பினர் ஆயுதமேந்தி போராடினார்கள். முப்பது ஆண்டுகால போராட்டத்தின் பின்னர் இருபத்தி ஒன்பதாயிரம் இராணுவத்தினர் தமது உயிரை தியாகம் செய்து நாட்டை பாதுகாத்தனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பு தோற்கடிக்கப்பட்டு நாடு இரண்டாவது தடவையாக சுதந்திரமடைந்தது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இராணுவத்தினருக்கும் தேசியத்துக்கு முன்னுரிமை வழங்கி நாட்டை ஆட்சி செய்தார். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புலம்பெயர் தமிழ் அமைப்புகளுக்காகவே செயற்படுகின்றார். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் தேசியத்துக்காக கொண்டாடப்பட்டதா அல்லது விடுதலை புலிகளின் புலம்பெயர் அமைப்புகளுக்காக கொண்டாடப்பட்டதா என்ற சந்தேகம் காணப்படுகின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த போது பயன்படுத்தப்பட்ட பீரங்கிகள் மற்றும் போர் வாகனங்கள் சுதந்திர தினத்தில் காட்சிப்படுத்தப்படவில்லை. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த இராணுவத்தினர் பெருமைப்படுத்தப்படவில்லை. அரசாங்கம் இராணுவத்துக்கு எதிராகவே செயல்படுகின்றது. இதற்கு பெரும்பான்மையின மக்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தற்போது மிகவும் ஆபத்தான ஒரு பொருளாதார காலகட்டத்தில் உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஆலோசனைகளை பின்பற்றினாலும் வறுமை, பொருளாதார ஏற்றத்தாழ்வு மற்றும் கடன் சுமையினால் மக்கள் பெரும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளனர். அரசியல் தலைவர்கள் எத்தனை வாக்குறுதிகளை வழங்கினாலும் நாட்டின் அடித்தளம் இன்னும் பலவீனமாகவே உள்ளது என்று பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். இலங்கை என்பது பல்வேறு மதத் தலைவர்கள் வாழும் நாடு. தமக்கே தனித்துவமான கலாசாரங்களை கொண்ட மக்கள் உள்ளனர். அதேபோன்று பிரதானமாக இரு மொழிகளை தமது தாய்மொழியாக கொண்ட மக்கள் வாழ்கின்றனர். நம்பிக்கைகள், கலாசாரங்கள், வழிபாடுகளில் வேறுபாடு உள்ளன. இந்த வேறுபாடுகளை மதித்து ஒவ்வொரு இனக்குழுக்களின் தனித்துவத்தை அங்கீகரித்து இலங்கையராக சிந்திக்கக்கூடிய புதிய மாற்றத்துக்கான யுகம் எமக்கு அவசியம். எமது அகராதியில் இருக்கும் மிகவும் அசிங்கமான இரு வசனங்கள் அவை. இனவாதம் மற்றும் மதவாதம் தான் அவை. அதனால் இனவாதம் மதவாதத்தால் எம் வசமுள்ள பலங்களை நாம் சுயமாக அழிப்பதும் பலவீனப்படுத்துவதும் தான் நடக்கிறது என நம்புகின்றோம். இந்த நாட்டை கட்டியெழுப்புவது என்பது எமது பிரதான வளமான மனித வளத்தின் தோள்களில் சுமத்தப்பட வேண்டிய ஒரு பணியாகும். அதற்கான கலந்துரையாடல்களையும் வேலை திட்டங்களையும் நாம் ஆரம்பித்துள்ளோம். எமது பழமையான வரலாற்று மரபுகள், எமது அனுபவங்கள் என அனைத்தையும் ஒன்றிணைத்து இந்த இலங்கையை கட்டியெழுப்ப முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மாவட்டத்துக்கு அடுத்ததாக யாழ் மாவட்டத்தில் நீரிழிவு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. இது அபாய அறிகுறி என்று வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து யாழ்ப்பாண மக்களுக்கு நீரிழிவு தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதத்தில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை நீரிழிவு சிகிச்சை நிலையமும் யாழ்ப்பாண மருத்துவ பீட சமுதாய மற்றும் குடும்ப நல மருத்துவத்துறையும் பிப்ரவரி ஏழு மாலை மூன்று மணிக்கு யாழ் மருத்துவ பீடத்தில் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்துள்ளன. இது தொடர்பில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் நீரிழிவு நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் அரவிந்தன் நேற்று செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது, இலங்கையில் குறிப்பாக வடமாகாணம் யாழ்ப்பாணத்தில் நீரிழிவு தாக்கம் அதிகரித்து செல்வதை காணக்கூடியவாறு உள்ளது.
அதிலும் குறிப்பாக இளம் பெண்கள், இளம் ஆண்கள் மத்தியில் இந்த நோயின் தாக்கம் அதிகரித்து வருகின்றது. கொழும்பு மாவட்டத்துக்கு அடுத்ததாக யாழ் மாவட்ட நீரிழிவு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து செல்கின்றது. இது அபாய அறிகுறியாகும். இந்த தருணத்தில் இளைய தலைமுறையை காப்பாற்ற வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. முன்னர் முப்பத்தி ஏழு வயதை கடந்தவர்களுக்கு தான் நீரிழிவு நோய் பரிசோதனை செய்ய வேண்டிய தேவை இருந்தது. இன்று இளைஞர்களில் பலருக்கு நோயினம் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இந்த நீரிழிவு தொடர்பான விழிப்புணர்வு செயல் அமர்வுக்கு உலக மருத்துவ சுகாதார நிறுவனம் அனுசரணை வழங்குகின்றது. இந்த நிகழ்வில் பல்வேறு விதமான நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது. உணவு திருவிழா, ஆரோக்கிய உணவு தொடர்பான பட்டிமன்றம், மருத்துவ மாணவர்கள் மருத்துவர்களின் கலை நிகழ்வு போன்ற விழிப்புணர்வு நிகழ்வுகளும் நடைபெற இருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் உள்ள தேவினிமோரி தொல்பொருள் தளத்தில் கண்டெடுக்கப்பட்ட புத்தரின் புனித சின்னங்கள் நேற்று நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டன. கொழும்பு கங்காராமை விகாரையில் வைக்கப்பட்டுள்ள இந்த புனித தாதுக்களை பொதுமக்கள் வழிபடுவதற்கான வைபவத்தை நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார வழிபட்டு ஆரம்பித்து வைத்தார். இந்த புனித தாதுக்களை வரும் பதினோராம் தேதி வரை பொதுமக்கள் வழிபட முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மாகாண பாடசாலைகளில் நிலவும் சிங்களம், தமிழ், ஆங்கில மொழி மூல ஆசிரியர் வெற்றிடங்களுக்காக பட்டதாரிகளை இலங்கை ஆசிரியர் சேவைக்கு இணைத்துக் கொள்வதற்கான போட்டித் தேர்வு தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அரச சேவையில் உள்ள பட்டதாரிகள், அரச சேவையில் இல்லாத பட்டதாரிகள் என இரு தரப்பினரும் இந்த வெற்றிடங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். அரசு சேவையில் உள்ள பட்டதாரிகளுக்கான இணையவழி விண்ணப்ப முறைமை இன்று முற்பகல் ஒன்பது மணிக்கு ஆரம்பமாவதுடன் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இரவு ஒன்பது மணி வரை விண்ணப்பிக்க அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அரசு சேவையில் இல்லாத பட்டதாரிகள் இருபாலாரும் விண்ணப்பிக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்துக்கான இணையவழி முறைமை பிப்ரவரி இருபதாம் திகதி முற்பகல் ஒன்பது மணிக்கு ஆரம்பமாகி மார்ச் ஐந்தாம் திகதி முற்பகல் ஒன்பது மணியுடன் நிறைவடையும். இதற்கான விண்ணப்பங்களை இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். அரச வர்த்தமானி அறிவித்தலின்படி விண்ணப்பங்களை இணையவழி முறைமையூடாக மாத்திரமே சமர்ப்பிக்க முடியும் என்பதுடன் ஏனைய முறைகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விவரங்களை பரீட்சை திணைக்களத்தின் இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ ரொனால்ட் ட்ரம்பின் உலகிலேயே இருக்கின்றோம். இப்போது இருக்கும் ஜென்சி சமூகம் டிஜிட்டல் யுகத்துக்குள் பிறந்த சமூகம். எந்த சந்ததியினருடனே நாங்கள் முன்னோக்கி செல்ல வேண்டியுள்ளோம். நாட்டையும் அந்த இடத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதுதான் ஐக்கிய தேசிய கட்சியின் இலக்காகும் என அதன் தலைவரும் முன்னாள் அரசு தலைவருமான ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியை டிஜிட்டல் பரிமாற்ற யுகத்துக்கு கொண்டு செல்லும் ஆரம்ப நிகழ்வை நேற்று கட்சி தலைமையகமான ஸ்ரீகொத்தவில் ஆரம்பித்து வைத்து உரையாற்றுகையிலேயே இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, எமது தலைவர் சேனாநாயக்க சுதந்திர இலங்கையை ஏற்படுத்தி எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் தினத்தில் நாங்கள் இப்போது இருக்கின்றோம். அவரிலிருந்து இன்று வரை இந்த நாட்டை கட்டியெழுப்ப பாடுபட்ட அனைத்து தலைவர்களையும் நாங்கள் மதிக்கின்றோம்.
இந்த நாட்டின் பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலப்பகுதியில் வீழ்ச்சியடைந்தது. அதன்போது நான் நாட்டை பொறுப்பேற்று உறுதிப்பாட்டை ஏற்படுத்தினேன். என்றாலும் மக்கள் அன்றும் மிகவும் கஷ்டத்துடனேயே வாழ்ந்து வந்தோம். எவ்வாறாவது அடுத்து வரும் ஐந்து வருடங்களுக்குள் விரைவாக நிவாரணங்களை வழங்குவதே எமது வேலை திட்டமாக இருந்தது. இருநூற்றி எண்பது ரூபாவுக்கு இருந்த டொலரின் பெறுமதி திடீரென முன்னூறு முன்னூற்றி அறுபது ரூபா வரை அதிகரிக்கும் போது என்ன செய்வது? அதனால் நீண்ட தூர இலக்காக இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு என்ற இலக்கை நோக்கி எமது வேலை திட்டங்களை முன்னெடுக்க திட்டமிட்டோம். சிலர் ஏன் இவ்வளவு காலம் என கேட்டார்கள். தற்போதுள்ள இளைஞர்கள் போருக்கு பின்னர் பிறந்தவர்கள். அவ்வாறுதான் உலகுக்கு சென்றோம். நாங்களும் அதற்காக தயாராக வேண்டும். அதுதான் ஐக்கிய தேசிய கட்சியின் வெற்றியாகும். நாங்கள் இப்போது இருப்பது ஏ ஆரின் காலத்தில் அல்ல. விரும்புகிறோமோ இல்லையோ, நாங்கள் இப்போது இருப்பது ரம்பின் உலகத்தில், எமது அயல் நாடான இந்தியா இருக்கும் உலகத்திலாகும். இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் அந்த யுகத்துக்கு செல்ல வேண்டும். அதற்கு பொருத்தமான ஒரு சமூகத்தை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அன்று நாங்கள் விவசாயம், அதன் பின்னர் கைத்தொழிலை ஏற்படுத்தி முன்னுக்கு சென்றோம். இன்று நாங்கள் செல்வது ஏற்படுத்தப்பட்ட யதார்த்த நிலைக்காகும். அந்த தொழில்நுட்பத்துக்கு நாங்கள் செல்ல வேண்டும். அந்த அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் எங்களால் முன்னோக்கி செல்ல முடியாது. ஐக்கிய தேசிய கட்சியின் நோக்கமும் நாட்டை அந்த இடத்துக்கு கொண்டு செல்வதாகும். இலங்கையை கொண்டு செல்வதற்கு முன்னர் எமது கட்சியை கொண்டு செல்ல வேண்டும். அதற்காகவே நாங்கள் டிஜிட்டல் கட்சியை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த நடவடிக்கைகளை பரீட்சித்து பார்க்கும் போது ஆறு மாதங்களுக்கு குறைபாடுகள் இருக்கலாம். அதற்காக மன்னித்துக் கொள்ள வேண்டும். என்றாலும் நாங்கள் முன்னுக்கு செல்ல வேண்டும். நாங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டியிருக்கின்றோம். அப்படியென்றால் ஜென்சியுடன் நாங்கள் கலந்துரையாடுவதற்கான வழியே இங்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.